Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
இஸ்கான் வழிபாடு அப்படிங்கிறது இசையோடு பாவனையோடு தெய்வத்தோடு கலந்து இருக்கிற ஒரு நிலை. அதாவது பரமாத்மா வேறு நம்ம வேறு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பண்ணது கொடுங்க, கொடுத்தா வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர கண்டிப்பா நீங்க கொடுத்தா ஆகணும்னு யாரும் சொல்றது இல்லை. ஆனா நம்முடைய கலாச்சாரத்துல அந்த குரு 4 வினையை கொண்டே தெய்வத்தை சொல்றாங்க. அல்ல உன்னுடைய கர்மாவுக்கு என்னது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கர்மாவை கொண்டு தேடக்கூடிய பாவனைக்கு இறைவன் ஒன்று வந்து செல்வார் அப்படிங்கும்போது குருமார்கள் மூலம் சொல்லிடுவாங்க. அப்போ அவர் சொல்லக்கூடியனா ஒன்று இயங்கக்கூடிய சக்தி, ஒன்று இயக்காத சக்தி அப்படிங்கிறாங்க. இந்த இஸ்கானை பொறுத்த வரைக்கும் கோயில் திறந்திருந்தாலும் சரி, அடுத்த 6 மணி ஆயிட்டா யாரும் இங்கே வெளியே போறதில்லை, ரொம்ப நிசாப்தமாக இருக்கும். அதில் அந்த கோயிலுக்கு வருடத்தில் ஒரு முறை மதுராபுரியிலிருந்து கண்ணன் பிறந்த அந்த ஜெயிலில் இருந்து அன்னைக்கு மாத்திரமே மகாவிஷ்ணு வந்து இருக்கிறதாகவும், அவர் வந்து தவக்குலத்தில் இருக்கிறதாகவும், அந்த நேரத்தில் மண்ணில் இருக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் இறங்கி வந்து பேசுறதாகவும், அந்த மண்ணே இறைவனுக்கு சமமான மண்ணாகவும், அங்கே எல்லா தெய்வங்களும் இருக்கிறதாகவும், இல்லை யாரும் வெளியே வர்றதில்லை, யாரும் சத்தம் போடலை, யாரும் பேசுறதில்லை அப்படிங்கிற ஒரு செல்வம் பெருகன்னு நான் சொல்கிறேன். இது உண்மையான விஷயம், சத்தியம். அதான் நான் நேர்லேயே நிறைய பேசணும் இருந்தாலும் உங்களுக்கு இந்த இது மூலமாக சொல்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த நாட்டாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த 5 நாளில் மாத்திரமா அது நீங்கள் பரபரப்பாக வேலைக்கு போகும்போது அதுக்கு முன்னால்
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் தென்காசி மாவட்டம் வாழும் சித்தர் திரு Muthukumara swamy தென்னவன் சுவாமி அவர்கள் இருக்கிறார். பேசலாம். வணக்கம் ஐயா.
itamilthaai அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
ஐயா, பொதுவா ஹிந்து சமூக வழிபாட்டு முறைகள்லயே நிறைய முறைகள் பின்பற்றுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இஸ்கான், பிரம்மகுமாரிகள், இந்த மாதிரி நிறைய வழிபாடுகள் புதுசு புதுசா நமக்கு தெரிய வருது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
நம்முடைய பழைய புராண இதிகாசங்கள் அப்படி பார்த்தாலே, அதாவது சேர சோழ பாண்டியர்கள் காலத்திலேயே இந்த வழிபாட்டு முறைகளில் மாற்றம் இருந்திருக்கு. காளமுகர் அப்படின்னு இரவு சாமத்தில் கும்பிட்டுருக்காங்க. வைஷ்ணவ சம்பிரதாயம், சிவ சம்பிரதாயம்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி புத்த மதங்கள் வழிபாடு இருந்திருக்கு.
ஒரு கட்டுப்பாட்டுக்குள் ஒரு அரண் போல வாழக்கூடிய மனிதர்களுக்கு தக்கவாறு, அவங்களுடைய மனோபாவத்துக்கு தக்கவாறு இந்த வழிபாட்டுக்கள்லாம் இருந்திருக்கு. கண்ணதாசன் சொன்னது போல அல்லாஹ் என்பது சிந்து நதி, இயேசு என்பது பொன்னி நதி, இந்து என்பது காவிரி நதி அப்படின்னு சொன்னார். கங்கை நதின்னார். நதிகள் பிறக்குமிடம் மலையாகும், நதிகள் பிறக்குமிடம் மலையாகும், எல்லா நதியும் கடக்குமிடம் கடலாகும்னார். அதுபோல எந்த மதத்துக்குள்ள போனாலும் கடைசியாக வந்து சரணாகதி தத்துவம் அடையக்கூடியது இந்து மதத்தில் தான். இப்போ இஸ்கான் எடுத்துக்கிட்டேன்னா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாங்க. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா எங்கிருந்து வந்தது? தமிழ்நாட்டில இருந்து, இந்து மதத்திலிருந்து, இந்து கலாச்சாரத்தையும் தாண்டி அமெரிக்காவில் போய் சேர்ந்துச்சு. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கம் அங்கே போய் அங்கேருந்து திரும்ப நம்ம பக்கத்தில் வந்துச்சு. ஆனால் இஸ்கான் வழிபாடு அப்படிங்கிறது இசையோடு பாவனையோடு தெய்வத்தோடு கலந்து இருக்கிற ஒரு நிலை. அதாவது ஒரு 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 ஆற தழுவி கொள்ளுகிற பொழுது நம்மளுக்கு எவ்வாறு ஒரு சுகம் கிடைக்குமோ அதுபோல கண்ணனை ஆற தழுவி கொண்டு பரமாத்மா வேறு நம்ம வேறு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பண்ணது இஸ்கான். அந்த குறியீடு வச்சு. ஆனால் அவங்கள்ட்ட வந்து மனரீதியான ஒழுக்கங்கள், நான் மற்ற ஒழுக்கங்களை பற்றி பேசலை, மனரீதியான ஒழுக்கங்கள்ல அவங்க ரொம்ப கட்டுப்பாடாகவே இருக்கிறாங்க, கோவப்படுறது இல்லை. இங்கே இஸ்கான் டெம்பிள் எங்கே போய் பாருங்க, யாருமே கோவப்பட மாட்டாங்க, சிரிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த இஸ்கானுடைய என்னன்னா குருமார்கள் குரு பரம்பரையை கொண்டே அது வரும். இப்போ கண்ணன் இருக்கிறாரு, மாயவன் இருக்கிறாரு, பிரம்மா இருக்கிறாரு, விஷ்ணு இருக்கிறாருன்னா நம்ம கும்பிடுற நிலை என்பது வேறு. ஆனா அங்க அந்த குருமார்கள் சொல்றாங்க இல்லையா, அந்த குருமார்கள் இப்படித்தான் கண்ணன் வழிபாடு பண்ணணும், இப்படித்தான் நீங்க கும்பிடணும், இப்படித்தான் போகணும்னு சொல்றாங்களா, அந்த குருமார்களுடைய வழிபாட்டுதலின்படி வழிகாட்டுதலின்படி எம்பெருமானை வணங்குற பொழுது கொஞ்சம் அதிகப்படியான ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா நம்முடைய கோயில் வழிபாடுகள், நம்முடைய கலாச்சார வழிபாடுனா ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு கமர்ஷியல் கலந்த நிலையில இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா அந்த மடம் சார்ந்த நிலை, அந்த குருமார்கள் சார்ந்த நிலை பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் இருக்காது, வேண்டுதல் இருக்கும், கொடுங்க கொடுத்தா வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர கண்டிப்பா நீங்க கொடுத்தா ஆகணும்னு யாரும் சொல்றது இல்லை. ஆனா நம்முடைய கலாச்சாரத்துல அந்த குருமார்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த பீடங்கள், அந்த பீடாதிபதிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போறதின் நோக்கம், அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல உனக்குள்ளேயே ஒரு தெய்வம் இருக்கு, அதை உணர்ந்து பாருன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாமுமாய் பெற்றவன் நீ, எல்லாமுமாய் பெற்றவன் நீ, உனக்குள்ளே எல்லாம் இருக்குடாப்பா, உனக்குள்ள அதை தேடு அப்படிம்பாங்க. அதாவது ஆன்மா, கர்ம வினை, ஞான வினை, தன்வினை, உன்னுடைய முன்னோர்களுடைய இந்த 4 வினையை கொண்டே தெய்வத்தை சொல்றாங்க. அதில் உன்னுடைய கர்மாவுக்கு என்னது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கர்மாவை கொண்டு நீ தேடக்கூடிய பாவனைக்கு இறைவன் உன்னை வந்து செல்வான் அப்படிங்கும்போது குருமார்கள் மூலம் சொல்லிடுவாங்க. அப்போ முதல்ல போன உடனே ஒரு வாரம் அந்த மடமெல்லாம் சுற்றி பார்க்க சொல்கிறாங்க, அந்த வழிபாடெல்லாம் சுற்றி பார்க்க சொல்கிறாங்க. பார்த்து முடிச்ச உடனே ஜனரஞ்சனமாக இருக்கிற இந்த நிலையை விட்டு ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடம், ரொம்ப பரபரப்பாக இருக்கிற இடத்த கூட அவனை விடுறாங்க. இங்கே இருக்கிற இந்த ஒரு வாரம் எப்படி இருந்த, அங்கே இருக்கிற அந்த ஒரு வாரம் எப்படி இருந்த, இதில் உனக்கு தேடல் எப்படி இருந்தது, அங்கே உனக்கு தேடல் எப்படி இருந்துச்சு, ரெண்டையும் கம்பேர் பண்ண வைப்பாங்க. கம்பேர் பண்ண ஒரு சில கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த கொஸ்டினுக்கு அவன் சரியான பதில் சொன்னான்னா அவன் அந்த மடத்தோட சேர்த்து மனிதனை மனிதனாக வாழ்வதற்குண்டான வாழ்வியல் தத்துவத்தை நான் முதல்ல சொல்லலாம். காமங்கிறது தப்பு இல்லை, முறையற்ற காமம் தப்புன்னு சொல்லுவேன். சிலதான அதாவது உடல் சார்ந்த இன்பம் என்பது வேறு, மனம் சார்ந்த இன்பம் என்பது வேறு, வேண்டுதலுக்கு தக்கன இன்பம் என்பது வேறு. அதாவது யாராவது ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்துதான் இருக்கணும். அதுபோல இங்க அங்கேயே திருமணம் இருக்கு, குழந்தை பேர் இருக்கு, எல்லாம் இருக்கு. மன ஒத்த திருமணம், மன ஒத்த அன்பு, மன ஒத்த நிலை. இது போல கண்ணன் ராதை எப்படி இருக்காங்களோ அது போல அவங்க யாரை பார்த்தாலும் ராதே கிருஷ்ணா, கிருஷ்ணன் ராதான்னு தானே சொல்லணும். ராதே கிருஷ்ணன் ஏன் சொல்றாங்கன்னா, எங்க பார்த்தாலுமே நம்முடைய வழிபாட்டுகள் பூராமே பெண்ணை முன்னிறுத்தி எல்லா தெய்வத்தினுடைய பேரும் வச்சிருக்காங்க. ஒருத்தனுக்கு சீதாராமன் பேரு, நான் சீதா தானே முதல்ல, ராமன் பெண்ணு தானே வருது. பெண்ணோடு சேர்ந்திருந்தாதான் தெய்வங்களுக்கே ஒரு பேரும் அழகும் இருக்குங்கிறத இந்த குருமார்கள் வழிபாட்டில் சொல்லித் தருவாங்க. ராதே கிருஷ்ணா, சீதாராமா, கோபி கிருஷ்ணா, கோபியர் கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணா கோபின்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ அவங்க சொல்லக்கூடியனா ஒன்று இயங்கக்கூடிய சக்தி, ஒன்று இயக்காத சக்தி அப்படிங்கிறாங்க. இந்த இஸ்கானை பொறுத்த வரைக்கும் பரம்பொருளாகிய பரமாத்மாவை மெய்யாக வேண்டி மெய்யாக வழிபாடு பண்றது, காலையில் எழுந்திருக்கிறது, தீபாரத்தை காமிக்கிறது, நம்மளை மாதிரி அவருக்கு ட்ரெஸ் போடுறது ரொம்ப முக்கியம். ராத்திரி போல தூங்க வைக்கும்போது நம்மளை மாதிரி ஃபேன் போடுறாங்க, ஏசி போடுறாங்க. கேட்டால் எங்கள் இறைவன் இங்கே இருக்கிறார் எங்களோட, நாங்கள் விடக்கூடிய மூச்சு காற்று, நாங்கள் பாடக்கூடிய பாடல், நாங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள், நாங்கள் சிந்தியக்கூடிய சிரத்தைகள் எல்லாமே மகாவிஷ்ணு எங்களோட இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனிதனை வழிதவறி போகக்கூடியவனை வழி மாற்றி நல்வழிப்படுத்தக்கூடிய செயலை இது போன்ற மடங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. அதெல்லாம் அந்த வழிபாடுகள் தேவைதானா. எங்க வேணாலும் பரம்பொருளாகிய பரமாத்மா தான் வணங்குறாங்க, அதில் மாற்றம் இல்லை.
அதே போலங்கய்யா உத்தரப்பிரதேசத்துல நீதிவாணன் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் பத்தியும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகள்லாம் பார்க்க முடியுது. இது பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மதுராங்கிற ஒரு நகரம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு தெரியல, நான் மதுராக்கு நிறைய முறை போயிருக்கிறேன். அதாவது கோபியர்கள் வந்து இன்னும் அங்கே இருக்காங்க. ஆயர்பாடி பட்டணம் அதுக்கு பேர். நீதிவான் சொல்லக்கூடிய அங்கே உடைய வாழ் வச்சு தான் முதல்ல அங்கே பூஜை பண்றாங்க. ஒவ்வொருடைய நம்முடைய ராஜபரிவாரம் தான் வாழ் தான் முதல்ல நீதியா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் செங்கோல் வாழ் சொல்றாங்களே. இப்போ எங்கள் பக்கத்தில் சிங்கம்பட்டி ஜெயராஜான்னு ஒருத்தங்க இருந்தாங்க, சிங்கம்பட்டி ஜமீன் அப்படின்னு. அங்கே வாழை தான் பிரதானம். ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா மாப்பிள்ளை போக மாட்டாங்க. அந்த வாழை கொண்டு வச்சு அந்த வாளுக்கு தாலி கட்டிடுவாங்க. அப்புறம் அந்த வாழில் இருக்கக்கூடிய தாலி எடுத்து அந்த பெண்ணுக்கு கட்டி கணவனாக ஏற்றிடுவாங்க. அந்த வாள் இருந்தது அப்படின்னா அந்த ஊருக்குள்ளேயே காவல் இருக்கிற மாதிரி. அந்த வாளை வந்து ஒரு சேர்லேயோ ஒரு மன்னர் இருக்கிற இடத்துல வச்சாச்சுன்னா அந்த ஊரே சுத்தமாக இருக்கும். அதுபோல் இங்கே நீதிவாணன் அப்படிங்கிற அந்த கோயிலில் கோயில் திறந்திருந்தாலும் சரி, அடுத்த 6 மணி ஆகிட்டா யாரும் இங்கே வெளியே போகிறதில்ல, ரொம்ப நிசாப்தமாக இருக்கும். அதில் அந்த கோயிலுக்கு வருடத்தில் ஒரு முறை மதுராபுரியிலிருந்து கண்ணன் பிறந்த அந்த ஜெயிலிருந்து அந்த கண்ணன் அங்கொண்டி வச்சு பூஜை பண்ணுறாங்க. அன்னைக்கு மாத்திரமே கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இருக்காங்க. நான் ஒரு தடவை இந்த விழாவுக்கு போய் கோயிலிருந்து வெளியே வர்றதுக்கு 3 மணி நேரம் ஆச்சு. மதுரா நதிக்கரை ஓரத்து இந்த கோயில் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு எனக்கு மொழி தெரியல, ஆனால் அவங்க சொன்ன செய்தி, அதாவது இந்த வாள் இருந்தாலும் இந்த அரியணைன்னு சொல்றது அரியணை இருந்தாலும் மகாவிஷ்ணு வந்து இருக்கிறதாகவும் அவர் வந்து தவக்குலத்தில் இருக்கிறதாகவும் அந்த நேரத்தில் மண்ணில் இருக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் இறங்கி வந்து பேசுறதாகவும் அந்த மண்ணை இறைவனுக்கு சமமான மண்ணாகவும் அங்கே எல்லா தெய்வங்களும் இருக்கிறதாகவும், இல்லை யாரும் வெளியே வர்றதில்லை, யாரும் சத்தம் போடல, யாரும் பேசுறதில்லை அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டில் அந்த கோயில் இருக்காங்க. வாழ்க்கையில் சந்திக்கப்படக்கூடிய கோயில். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு 25 அடி 30 அடி பள்ளத்தில் ஒரு கிணறு இருக்குது. நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக இறங்கி வரலாம். இறங்கி வந்துட்டு மேலேயும் வந்துடலாம். அங்கே என்ன சிறப்புன்னாமா, அந்த ஊற்றுக்கண் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. தண்ணி பூரா பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்லாம் இருக்கும். ஆனால் அந்த தண்ணி வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதை சர்வரோக நிவர்த்தி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. சர்வரோக நிவர்த்தி தீர்த்தம். இந்த சர்வரோக நிவர்த்தி தீர்த்தம் வேற எங்க இருக்குன்னா ராமேஸ்வரத்துல கடைசி அந்த தீர்த்தத்தை வச்சிருக்கிறாங்க, சர்வரோக நிவர்த்தி தீர்த்தம்னு. அது எங்கன்னா சேது மாதவன்னு சொல்லக்கூடிய மாதவனுக்கு பக்கத்துல இருக்கு. இந்த கிணத்திலிருந்து ஒரு 20 அடி 30 அடி தள்ளி போயாச்சு அப்படின்னா கோபியர்கள் இன்னும் கண்ணனை மணப்பதற்காக, கண்ணனோடு வாழ்வதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கூடிய ஒரு பெரிய கூட்டமே அங்கே இருக்கு. அதுல அந்த ஆயர்பாடி பட்டணத்துல கண்ணன் வந்து அமர்ந்த இடத்துல இன்னைக்கு அந்த பெரிய கோயில், மாளிகையான கோயில், அந்த பகவானுக்கு கொண்டு வர பிரசாதபுரம் பார்த்தீங்கன்னா மண்குடையில தான் கொண்டு போறாங்க. பூலாத்தி குடை, நம்ம ஊர் பக்கம் இந்த பூலாத்தி குடைன்னு சொல்லுவாங்க. அந்த பூலாத்திலாம் சாதம் கொண்டு போறாங்க, மண்குடையில சாம்பார் கொண்டு போறாங்க, வெண்ணெய் கொண்டு போறாங்க. இன்னும் அந்த இடத்துல தெய்வங்கள் இருக்கிறதாகவும் ஆட்சி செய்ய அந்த கோன், அங்கே கோன் அப்படின்னு தான் உங்களுக்கு பேர், அந்த மகாராஜா இருக்கிறதாகவும் ஐதீகம் இருக்கு. இன்னும் ஆயர்பாடி பட்டணம் அந்த கோயிலுடைய சிறப்பு அது போற்றத்தக்க கூடியதுதான். இன்னும் அந்த தெய்வங்கள் அந்த மண்ணில் வாழ்றதா ஐதீகம் இருக்கும்.
அதே போலங்கய்யா, பொதுவாக எல்லார் வீடுகள்லையுமே நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இது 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 பண்ணாலும் சீக்கிரமா ஒரு நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன் போய் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரணும் அப்படின்னா செடிகள் வளர்க்குறது மூலமா கொண்டு வர முடியுமாங்க ஐயா? என்ன மாதிரியான செடிகள் வளர்க்கணும்?
நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. அதாவது அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள்லாம் ரொம்ப அறிவாய்ந்தவர்களுமா. அதாவது நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு செடி இருக்கு இல்லையா, செடி வந்து பேசக்கூடிய சக்தி உள்ளது. மரமும் பேசும், செடியும் பேசும், மலர்களும் பேசும். அதாவது மகாபாரதத்தில் எம்பெருமான் மாயவன் கோபாலனோடு மரங்களும் பேசியது, செடிகளும் பேசியதுன்னு சொல்கிறாங்க. அது பாகவத புராணத்தில் நிறைய செய்திகளை சொல்லியிருந்தாலும் ஜீவன்களுக்கு, அதாவது 80 லட்சம் கோடி ஜீவன்கள் இந்த மண்ணில் இருக்கு. 80 லட்சம் கோடி ஜீவன்கள் இந்த மண்ணில் இருக்கு. அந்த 80 லட்சம் கோடி ஜீவன்ல ஒரு ஜீவன் தான் மனிதர்கள். இப்போ 80 லட்சம் கோடி ஜீவன்கள்னா எல்லாத்துக்கும் புல் பூண்டு முதல் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆன்மா இருக்கு, அறிவு இருக்கு. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் அந்த காலங்கள்லேயே நம்முடைய வீட்டு வாசல்ல முதல்ல துளசி செடி வளர்த்தாங்க. அடுத்தால கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் வில்வ மரம் கண்டிப்பாக வைக்கணும். ஆனால் நம்ம ஆட்கள் வில்வ மரம் வச்சா ஆகாதுன்னு சொல்லிட்டான். வில்வ மரம் வைக்கணும். வில்வ மரம், துளசி செடி, வேம்பு, அரசு, இந்த நாலுமே மனிதனுக்கு போதனை செய்யக்கூடிய மரங்கள். புத்தருக்கு யார் போதனை செஞ்சா? நீங்களா நானா? இல்லையே, போதி மரம் தானே. போதி மரம்னா அரச மரம்னு பேர். சரிதான். நீங்கள் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு 2 முறை புத்தகயா போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா புத்தரை எல்லாமும் வச்சுருக்காங்க. முருகராக வச்சுருக்காங்க, சிவனாக வச்சுருக்காங்க, எல்லா கடவுளும் வச்சுருக்காங்க. அந்த புத்தரை வந்து அந்த போதனை செய்த மரத்துக்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா போய் பாருங்கள், எல்லாருமே வாழ்க்கையில் இந்துவாக பிறந்த எல்லாரும் கண்டிப்பாக காசி, கயா, அயோத்தி, அவந்திகா, காஞ்சி இந்த 5 ஊருக்கு போகணும். ஏன்னா இதில் ரொம்ப முக்கியம். இந்த 5 ஊருக்கும் உண்டான பந்தமும் நிறைய இருக்கு. பஞ்சபூத சத்திரம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த 5 கல் இருக்குது. அதில் குறிப்பாக நான் பார்த்ததில் புத்த கயால என்னென்ன சிறப்புனாமா, சக்தி பீடங்களில் 77 சக்தி பீடம்னு சொல்கிறாங்க. அம்மாவுடைய இடது மார்பகம் விழுந்த இடம் கயா மலை உச்சியில் இருக்கு. ராமனும் சீதையும் தன்னுடைய தகப்பனாராகிய பரதன் உட்பட தசரதனுக்கு வந்து தர்ப்பணம் கொடுத்த இடம்னு சொல்றாங்க. மல்குனியா நதின்னு அங்கே இருக்கு. ராமனும் சீதையும் இந்த அம்பாளை போய் கும்பிட்டதா ஒரு ஐதீகம் இருக்கு. அங்கே ஒரு இடது மார்பகம், பெண்ணுடைய மார்பகத்தில் விளக்கிற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அந்த அந்த பீடத்துல ஆலமரம் வச்சிருந்தாங்க. இது ஏன் இந்த மரத்துக்கு ஏன் அந்த வழிபாடு பண்றீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்ன செய்தி, இங்க நடத்துகிற இந்த ஆலமரத்திற்கு உண்டான வழிபாடு, இந்த மரத்துக்கு உண்டான வழிபாடும், இங்கிருந்து வரக்கூடிய இந்த பாசிட்டிவ் எனர்ஜி நார்த்துல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த எனர்ஜி இருக்குன்னு சொன்னாங்க.
அந்த மரத்தை யாரும் தொடுறதில்லை. எனக்கு தெரிய ஒரு நாளைக்கு ஒரு 100,000 லிட்டர் பாலாவது விடுவாங்க. போகிறவங்க பூரா அந்த மரத்துக்கு பாலாலேயே தண்ணிக்கு போல விடுறாங்க. ஆனால் அந்த மரத்துக்கிட்ட என்னன்னா, அந்த மரத்தை சுற்றி சுழன்றடிக்கக்கூடிய காற்று, வேற எங்கேயும் காற்று இருக்காது. ஆனால் அந்த மரத்தில் மாத்திரம் சுழன்றடிக்கும் காற்று. அதுக்கு பக்கத்தில் இந்த பீடம் இருக்கு, அம்பாவுடைய பீடம். அப்போ அங்கே கேட்டாங்க, இந்த உள்ள ஆட்டம் கொஞ்சம் ஹிந்தியில் பேசினாங்க, அதை மொழிபெயர்த்து கொடுத்தாங்க. மரம்ங்கிறது மனிதனை வாழ வைக்கக்கூடியது. இங்கிருந்து வரக்கூடிய இந்த ஓசோன் கதிர்வீச்சு இங்கிருந்து எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கமாக போகும்னு சொன்னாங்க. ஆங்கிலேயர்கள், அந்நிய நாட்டுக்காரெல்லாம் அந்த மரத்தை சுற்றி கும்பிட்டாங்க. அதனுடைய சிறப்பு, அந்த மரத்தை நம்ம சுற்றி வருகிற பொழுது நம்ம சுவாசம் பண்ணக்கூடிய காற்று இருக்கு இல்லையா, அந்த காற்று அப்படியே சுத்தமாக நம்ம இருதயத்துக்குள்ளே போய் வெளியே வரும்போது இரத்த சம்பந்தப்பட்ட அணுக்கள்ல கேன்சரோ இல்லை வியாதிகளோ தீர்க்க முடியாத பிணிகளோ இருந்தால் அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய சுவாசம் பண்ணால் போகும்னு அங்கே ஒரு ஐதீகம் இருக்கு. மரம்ங்கிறது மனிதனுடைய வாழ வைக்கக்கூடியதுங்கிறதுக்கு அங்கே ஒரு புராணமாக சொன்னாங்க. அதுபோக அந்த ஆலமரத்தில் உள்ள கொழுந்து இருக்கு இல்லையா, அந்த கொழுந்தை கிள்ளி அது கூட ரெண்டு உப்பும் மிளகு வச்சு கொடுக்குறாங்க. கேட்டால் சொன்னாங்க, இது வந்து மூளை சம்பந்தப்பட்ட நோயும் ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோயும் தீர்க்கும்னு சொல்றாங்க. அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த கிளையை மருந்தாக இன்னும் அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒவ்வொரு செடிகளுக்குமே மருத்துவ குணங்களும் தெய்வ சக்தியும் இருக்கு. நம்மளை வீட்டில் வளர்க்கக்கூடியதில் குறிப்பாக துளசி வளர்க்கணும். சரிதானா? பூவரசுன்னு ஒரு மரம் இருக்கு, இப்போ நம்ம வைக்கிறது கிடையாது. பூவரசு, ஆணரசு மாதிரி இது பூவரசுன்னு பேர். பூவரசு வந்து சக்தியின் அம்சமானது. அந்த மரம் வைக்கணும். மல்லி செடி வைக்கலாம், ஆனால் அது வளராது. பிச்சி செடி வைக்கலாம், அது வளரும். துளசி, மல்லி, பிச்சி, பூவரசு, அதுக்கப்புறம் பெண்ணரசுன்னு பேர். வேம்பு, ஆளு, அரசு, இதெல்லாம் நம்ம ஊர் பக்கத்தில் இருந்தால் தெய்வம் வந்து இறங்குன்னு சொல்றதை விட நம்முடைய உடலுக்கு தேவையான யதார்த்தமான பியூர் காற்றை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மரங்களுக்கு உண்டு. வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகளில் குறிப்பாக இப்போ குழந்தைன்னு வளர்க்காங்க. ஒன்றும் வேண்டாம், ஒரு துளசி செடி மாத்திரம் போகிறோம், ஒரு வில்வ செடி மாத்திரம் போகிறோம், வைங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
முருங்கை மரம், முள் செடிகள் இதெல்லாம் வளர்க்க கூடாதுங்க ஐயா.
சாஸ்திர ரீதியாகவும் சொல்லலாம், மருத்துவ ரீதியாகவும் சொல்லலாம். முருங்கை மரம் அப்படிங்கிறது சுக்கிரன் உச்சமான மரம். முருங்கை மரத்திலிருந்து வரக்கூடிய கீரைகள், அந்த காய்கள் வந்து சுக்கிரன் அம்சமாக உயர்ந்தது. ஆனால் அந்த மரம் வந்து சுக்கிரனுக்கு எதிரானது. அதுக்கு பேர் கொஞ்சம் மூதேவி மரம்னு சொல்லுவாங்க. முருங்கை மரம் இருந்தால் அங்கே வேதாளம் வரும், பேய் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முருங்கை மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த மூட்டை பூச்சி, அந்த பூச்சி மாதிரி ஒன்று வரும், அது முருங்கை பூச்சின்னு சொல்லுவாங்க, அந்த கம்பளி பூச்சின்னு சொல்லுவாங்க.
கம்பளி.
அதுலேருந்து வரக்கூடிய பிசின், அதுலேருந்து ஒரு பிசின் மாதிரி ஒன்று வரும். இது ரெண்டுமே ஒரு விஷயத்தன்மை வாய்ந்தது.
அதனால் முருங்கை மரத்தை வீட்டில் வளர்க்கப்படாது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம வீட்டில் அந்த முருங்கை பூச்சி இருந்தது அப்படின்னா வீடு பூரா கம்பளி பூச்சி மாதிரி யாரும் ஒரு வெள்ளையாக ஒரு ஒரு நூல் மாதிரி ஒரு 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 எச்சத்தை கொடுக்கும். அது வந்து நமக்கு ரொம்ப வியாதியை கொடுக்கும். அப்படிங்கிறதுனால முருங்கை மரத்தை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முருங்கை இலை, முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ மூணு ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. நம்ம ரத்தத்தில் தேவையான இரும்பு சத்து, வெள்ளை அணுக்களை கொடுக்கக்கூடிய சக்தி முருங்கைப்பூவுக்கும் முருங்கை காய்க்கும் இருக்கு. முருங்கை கீரையை சமைச்சு சாப்பிட்டாச்சு அப்படின்னா உடல்ல குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் போகலாம்னு விதி இருக்கு. அது மருத்துவ குணம் வாய்ந்ததான், வீட்டில் வைக்கக்கூடாது, தோட்டத்தில் வச்சு வளர்த்துக்கலாம்.
பொதுவா எல்லாருமே இப்போ பணம் பெருகணும் அப்படின்னா மணி பிளான்ட் வளர்த்தா செல்வம் வீட்டுல வந்து நிறைய பெருகும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்க ஐயா?
எனக்கு அதில் கொஞ்சம் எதிர்மறையான கருத்து. அதுமா செடிகள் பூரா வளர்த்துருந்தா எல்லா வீட்லையும் செல்வம் பல கோடி இருக்கணுமே, ஒன்றும் கிடையாது. மணி பிளான்ட் வளர்த்தா துட்டு வரும்னா எல்லாரும் வேலைக்கு போகாமல் இருந்தால் துட்டு வந்துருமோமா? தவறாக சொல்லலை, ஒரு எதிர்மறையான கருத்தாக இருக்கும். செல்வம் பெருகணும். அந்த காலத்தில் என்னுடைய முன்னோர்கள்லாம் எங்கள் கிராமப்புறங்களில் வெள்ளிக்கிழமையானா பசுஞ்சாணத்தை எடுத்து வீடு வாசலை மொழுகி அதில் கொஞ்சம் பச்சரிசி மாவும் மஞ்சளையும் போடுவாங்க. அப்படியே மொழுவி வாசலில் 3 கோலம் போட்டு அப்படியே மாவிளக்கு மாதிரி எடுத்து வச்சு மகாலட்சுமி பெருகணும் அப்படின்னு 2 வெத்தலை, உப்பு, மஞ்சள் வாசலில் வச்சாங்க. இப்போ யார் வைக்கியே? மணி பிளான்ட் வளர்க்க ஆரம்பிச்சிட்டீங்களே. என்னைக்கா வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் வீடு வாசல்லாம் நல்லா தொளிச்சு கோலம் போட்டு, இப்போ கிராமப்புறத்தில் மாடு இருந்தது, இப்போ மாடுகள் நம்ம டவுனுக்குள்ளே கிடையாது. இந்த மாதிரி செல்வம் பெருகணும்னு நான் சொல்கிறேன். இது உண்மையான விஷயம், சத்தியம். அதான் நான் நேரிலே நிறைய பேசணும் இருந்தாலும் உங்களுக்கு இந்த இது மூலமாக சொல்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த நாட்டாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, இந்த 5 நாளில் பத்திரமா அது நீங்கள் பரபரப்பாக வேலைக்கு போகும்போது அதுக்கு முன்னால் மஞ்சள், பசுமாட்டு கோமியம், அருகம்புல், பச்சை கற்பூரம், துளசி, இதை நல்லா பொடி பொடியாக வெட்டி ஒரு வாளியில் கலக்கி நீங்கள் இருக்கக்கூடிய வாசலில் தெளித்து அந்த வாசலில் 3 மஞ்சள் கோலம் போட்டு 2 வெத்தலை, உப்பு, கொஞ்சம் போல் ஒரு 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 பச்சை கற்பூரமோ கிராம்பு அதில் வச்சு தீபமும் கொளுத்தி வச்சு கும்பிடுங்க. தரித்திரம் பெருமெல்லாம், செல்வம் வந்துருமெல்லாம். அது யாரும் செய்ய மாட்டீங்களே. உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் உழைச்சி துட்டு தங்கணும்ல. இதை பண்ணி பாருங்கள், துட்டு தங்கிடும், செல்வமும் பெருகிடும், நோய் இருக்காது. வாசலில் ஒரு வாரத்துக்கு ஒருக்க அருந்து போட்டு வரக்கூடிய காற்று, நம்ம சுவாசம் பண்ணக்கூடிய காற்று இருக்கலாம், அந்த காற்று வந்து சுத்தமாகும், கார்பன் டை ஆக்சைடாக மாறாது. உப்பு எங்கேருந்து கிடைக்கும்? கடலில் தானே கிடைக்கும்.
கடலில் யார் இருக்கா? மகாலட்சுமி இருக்காங்க, மகாவிஷ்ணு இருக்காங்கல்லாம். அங்கே வாழ்ந்த இடத்துல இருந்து வரக்கூடிய உப்பு, அதில் உப்புக்கு மகாலட்சுமி அம்சம் இருக்குது. வெத்தலை எங்கேருந்து வருது? கொடிக்காலிருந்து வருது. வெத்தலை கிள்ள கிள்ள முளைச்சிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி அள்ளள்ள செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும். அதான் அந்த காலத்து முன்னோர்கள் வெத்தலையும் உப்பையும் மகாலட்சுமி அம்சமாக சொன்னாங்க. அதை வச்சு பாருங்க, உங்களுக்கு செல்வம் பெருகும், துட்டும் கிடைச்சிரும்.
Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA, contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.